வாழ்க வளமுடன். வேதாத்திரி மகரிஷி அவர்களின் உறவுகள் மேம்பட வரிசையில் 15வது பகுதி. மற்றவர் கருத்துக்களை, செயல்களை, நடக்கின்ற நிகழ்ச்சிகளை தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். பொதுவாக நம்ம மற்றவங்களை பற்றி யாரும் தப்பாக நினைக்கிறது இல்லை. ஆனால் சில சமயங்களில் நமக்கு பிடிக்காதவர்கள்னு சில பேரை வச்சுக்கிட்டு அந்த பிடிக்காதவங்க எதை செஞ்சாலும் நம்ம தப்பாகவே அர்த்தம் பண்ணிக்குவோம். அது ஒரு சில பேர்கிட்ட இருக்கக்கூடிய பழக்க வழக்கம். அதனால நம்ம மனவளக்கலையில் என்ன சொல்றாங்கன்னா, எல்லாரையுமே வாழ்த்து சொல்றாங்க. எதிரிகளாக நினைப்போர், இன்னல் புரிவோர் எவரேனும் இருந்தால் அவரும் மனம் திருந்தி நல்வாழ்வு பெற வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துவோம் என்று தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா சில பேர் தங்கள் கருத்துக்கு ஒத்த கருத்தை சொல்லாதவர்களை பிடிக்காதவங்களா மனசுல கற்பனை பண்ணி வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட மற்றவங்களுடைய கருத்து பேசும்போது தவறா புரிஞ்சுக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் நமக்கு எதிரிகள் என்றோ பிடிக்காதவர்கள் என்றோ யாருமே இல்லாம இருந்துட்டோம்னா நம்ம எல்லாருடைய நிகழ்ச்சி எல்லார பத்தியுமே அவங்க செய்யறது பேசுறது எல்லாத்தையுமே நம்ம நல்லாவே புரிஞ்சுக்கலாம். ஒரு சின்ன கதை எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஒரு ஸ்கூல்ல பசங்கெல்லாம் போயிட்டு இருக்கும்போது மழை பெஞ்சுதுங்களா. மழை பெஞ்சு இந்த வராண்டாவெல்லாம் கொஞ்சம் தண்ணி இருந்துச்சாம். அப்போ ஒரு பையன் அந்த பக்கம் வந்துட்டு இருந்தானா. அப்போ ஸ்கூல் வாத்தியார் சொன்னாரா, டேய் வழுக்க போகுது பார்த்து வாடான்னு சொல்லியிருக்காரு. அதை கேட்டுக்கிட்டே ஒரு பிரின்சிபால் பின்னாடி வந்தாராம். அந்த பிரின்சிபாலை அந்த வாத்தியாரை கூப்பிட்டு நல்லா திட்டிட்டு போனாருங்களாம். ஏன்னு இவருக்கு ஒன்றும் புரியவே இல்லையா. அப்புறமா தான் புரிஞ்சுது, அந்த பிரின்சிபாலுக்கு வழுக்குத்தலை இருக்கு. அவர் வழுக்க போகுதுன்னுன்றது அவர் எப்படி புரிஞ்சுக்கிட்டாருன்னா, தரையில வழுக்க போகுதுன்றதுக்கு மறந்துட்டு வழுக்கத்தலையும் போறான், நீ பார்த்து வா அப்படின்னு இவர் பிரின்சிபால் தவறா புரிஞ்சுக்கிட்டாருங்களாம். இந்த மாதிரி இவங்க ஒரு விஷயத்த நினைச்சு சொல்றாங்க, ஆனா அவங்க வேற மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க. எனவே நீங்க யாரையும் தப்பா புரிஞ்சிக்க வேணாம்னு நினைச்சீங்கன்னா, எல்லாரும் செய்யறது சரியா புரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா எல்லாரையுமே சரியான மனிதர்களா பாருங்க. அவர்கள் தவறு செய்தாலும் அவர்களுடைய சூழ்நிலை என்பது வேறு, அவர்களுடைய கருமைய பதிவுகள் என்பது வேறு. அதனால அவங்களையும் நம்ம வாழ்க வளமுடன் வாழ்த்திட்டே வந்தோம்னா மற்றவர்களுடைய செயல்களை நாம் எப்பொழுதுமே தவறாக புரிந்து கொள்ள மாட்டோம். நம்முடைய நட்பு அனைவரிடத்திலும் நல்லபடியாக இருக்கும். சரி, அப்ப தப்பு பண்றவங்களை வாழ்த்திட்டே வந்தா என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, அவங்க வெளியில மத்தவங்க கிட்ட தப்பு பண்ணா கூட நம்ம கிட்ட வரும்போது அமைதியாயிடுவாங்க, நம்ம கிட்ட அன்பா பேசுவாங்க. ஏன்னா நம்ம மனசுல அவங்கள பத்தி எந்த தவறான எண்ணமும் கருத்தும் வச்சில்ல. அதனால இது ஆட்டோமேட்டிக்காவே நடக்கும். மனவளக்கலை அன்பர்கள் நிறைய பேர் இதை சொல்லியிருக்காங்க. அவங்க வாழ்த்தி வாழ்த்தி அவங்க கிட்ட சண்டை போட்டவங்களாம் இப்ப அமைதியா பேசுறாங்க, நட்பா இருக்காங்க அப்படின்றத நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நீங்களும் அதை முயற்சி பண்ணி பாருங்க. நன்றி. வாழ்க வளமுடன். வேதாத்திரி மகரிஷியின் உறவுகள் மேம்பட பகுதி 16 அடுத்த வீடியோவில் காணலாம்.